Hi guys, welcome to our channel. இன்னைக்கு ஒரு அழகான பிளேஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப தூரத்துலலாம் இல்லைங்க. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆடுதுறை கிட்ட தான் இருக்குது. அதாவது நம்ம வந்து கும்பகோணம் போகிற வழியில் சூப்பரான பிளேஸு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மறக்காமல் போங்க. ஏன்னா இந்த இடத்துட்டு அதிகமாக கூட்டம் இல்லை, அவ்வளோதான். ஆனால் இங்கே உள்ள விஷயம் எல்லாமே சூப்பராக தரமானதாக இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே வந்து கூல்ட்ரிங்க்ஸ் ஷாப்பும் இருக்குது, டீ ஷாப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல்ஸில் வந்து நமக்கு நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே அவுட்டர்லேயும் உட்காந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன பசங்களெல்லாம் அழைச்சிட்டு போனால் பின்னாடி வந்து விளையாடுறதுக்கு ஒரு சின்னதாக பார்க்கும் வச்சுருக்காங்க. இது இடம் பார்க்கவே அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்குங்க. பயங்கரமாக இருந்துச்சு. அதை விட அங்கே வந்து அந்த வாட்டரு பிடிக்கிற இதெல்லாம் வச்சுருந்தாங்க பாருங்கள். அது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அந்த ஒவ்வொரு பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிளேஸில் வேணாலும் நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷனில் வந்து சின்னதாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது பர்த்டே செலிப்ரேஷன் வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த இடத்த நீங்கள் வந்து போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. குட்டியான இடத்துல ரொம்ப சிம்பிளாக காஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கிறதால வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக போய் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஃபுட்டு வந்து என்னால் ஃபைண்ட் பண்ண முடியல. ஏதாவது நம்ம வெளியில் போய் சாப்பிட்டா நம்மளுடைய உடம்புக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, டைஜின் ஆக மாட்டேங்குது. ஸோ இது போலலாம் இருந்துகிட்ருக்கு. பட் இந்த இடத்துல நான் சாப்பிட்ட வரைக்கும் சொல்கிறேன், அந்த இடத்துட்டு அவ்வளோ சூப்பராக வந்து ஃபுட் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ்லேருந்து நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோடு போய் ஒரு பீஸ்ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்ற இடம்னா இதை தான் நான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இந்த இடத்துட்ட எந்த பிரச்சனையுமே இல்லை. கஸ்டமரை வந்து அந்த அளவுக்கு அழகாக கவனிக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். இது வந்து நிறைய பேருக்குமே வந்து தெரியாமல் தான் இருக்குது இந்த பிளேஸ் எந்த இடத்துல இருக்குங்கிறது. லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இடத்துட்ட ஸ்பெஷல் என்னோடது அப்படின்னா எனக்கு ஃப்ரைட் ரைஸ் தாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் வெளியில் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டோம்னா அந்த சிக்கனை வந்து ஒரு சிக்கன் எடுத்து ப அதை வந்து பிரித்து ஒரு நூறாக போடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. அவ்வளோ சிக்கன் பீசஸ் கொடுத்து அவ்வளோ டேஸ்ட்டாக இது பார்த்தீங்க அப்படின்னா நாக்கில் எச்ச ஊறுதுன்னு தான் நான் சொல்லலாம். நான் அதை கொட்டும் போதே வந்து அவ்வளோ டெம்டாக இருந்துச்சு. என்னன்னா இது வந்து அந்த அளவுக்கு காரம் இல்லாமல் ஓரளவு கரெக்டாக எல்லாமே இருந்துச்சுங்க. ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னா ஒரே ரைஸ் போல் நம்மளால் அதை சாப்பிட முடியாது. சில இடத்துலலாம் ஏன்டா சாப்பிட்றோம்னு நினைப்போம். ஆனால் இந்த இடத்துட்ட ஒரு வாட்டியாவது நீங்கள் இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். இது விளம்பரத்துக்காகலாம் சொல்லலை, இது நான் போய் அனுபவிச்சதாக தான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே அழகான அந்த வாட்டர் பாட்டில் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் தண்ணி பிடிக்கும்போது அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது.
ஸோ எடுத்துகிட்டு போயிடலாமான்னு தான் பார்த்தேன். பட் ஆனால் அங்கே எல்லாரும் இருக்காங்க, எடுத்துகிட்டு போக முடியல. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா, இதோட பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இண்டோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இண்டோ கேஃபே. இது வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா ஆடுதுறை போகிற பக்கத்தில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறையிலேருந்து வந்தாலும் நம்ம ஆடுதுறை நியர்பையில் தான் இது இருந்திருக்கு. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் நான் கீழே கொடுக்குறேன். லொக்கேஷன் எல்லாமே ஒரு வாட்டி நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துக்கு ஒரு டைம் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போதுமே போவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காஃபி ஆகட்டும், டீ ஆகட்டும் சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துக்கு போனால் பெரிய காஸ்ட்லியாக செலவாகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு பார்த்தீங்க ஃப்ரைட் ரைஸோட ப்ரைஸ் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ இது வந்து காஃபி, டீ எல்லாமே வந்து தரமாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் வந்து நான் ஒன் பை டூ தான் சாப்பிட்டேன். ஸோ அதுவே வந்து குவான்டிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். பத்து மத்தாமலாம் இருக்காது. தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் வைக்கிறாங்க. ஒரே ஒரு ரைஸ் வாங்கி நாங்கள் ஷேர் தான் பண்ணிக்கிட்டோம். அந்த அளவுக்கு ஃபுட் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதோட இடம் எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Don't miss this place. ஒரு வாட்டியாவது போய் பாருங்கள். ஓகேவா? Thanks for வாட்சிங். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ரீல்ஸ் எல்லாமே வந்து ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கோம். அதுக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you so much.